இது என்னோட வேலண்டைன்ஸ் டேங்க. காலையிலேயே வந்து கடைக்கு போயிட்டு அங்கே உள்ள ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போட்டு வீட்டில் வந்து குடிச்சேங்க. அது குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜிம் கிளம்பிட்டேன். ஜிம் போயிட்டு அங்கே உள்ள ஒர்க் அவுட்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட வேலண்டைன்ஸ் டேக்காக எனக்கு நானே கிஃப்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் ஊர் ஆனந்தம் சில்க்ஸ்க்கு போயிட்டு ஜிம்கான அவுட்ஃபிட் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பட் அங்கே எதுவுமே செட் ஆகலை. சரி ஓகே, டிஷர்ட் மட்டுமாவது எடுத்துகிட்டு வரலான்னு ஃப்ளோர் ஃப்ளோராக அலைஞ்சு ஒரு டிஷர்ட்டையும் செலக்ட் பண்ணிட்டேன். அதை ட்ரையல் பண்ணி பார்த்தா ஃபஸ்ட்டே கலர் பிடிக்கல, அப்புறமா சைஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பஞ்சாயத்து பண்ணி ஃபைனலாக ஒரு டிஷர்ட்டை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கையில பார்த்தா நல்ல ஜிம்காஸாக இருந்தது. அங்கே கலெக்ஷன்ஸ் எதுவுமே நல்லாவே இல்லைங்க. அது என்னமோ எனக்கு செட் ஆகலை. சரி ஓகே, பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தா அங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ஒரு ஸ்டட்டும் அப்புறமா ஐமோனில் ஒரு ஜும்காவும் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு பில் போடுறதுக்காக வந்து பார்த்தா அங்கே நல்ல நல்ல கீ செயின்ஸ் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நல்ல ஒரு கீ செயினை எனக்கு நானே கிஃப்ட் பண்ணிக்கலான்னு கிஃப்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தா ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. லஞ்ச் வேற சாப்பிடவே இல்லையா. சரி ஓகே, இந்த டைமுக்கு மேலே எதுவுமே சாப்பிட முடியாது, அதுக்கு பதிலாக ஃப்ரூட் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி பைனாப்பிள் தாங்க வாங்கியிருந்தேன். அப்படியே நெக்ஸ்ட் ஒர்க்காக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது வேற இருந்தது. என்னதான் வேலண்டைன்ஸ் டேவாக இருந்தாலும் என்ன டேவாக இருந்தாலும் ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்குனே பிசிஓடி செக்கப்காக அப்பாயின்மெண்ட் இருந்ததுனால அங்கே போயிட்டு பிசிஓடி செக்கப்க்கு வெயிட் எல்லாம் செக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கையில கீ செயினுக்கு செயின் மாற்றிட்டு அப்படியே லஞ்சும் சாப்பிட்டுட்டு செக்கப் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பி வந்துட்டேங்க. இப்படி தான் என்னோட வேலண்டைன்ஸ் டே கம்ப்ளீட் ஆச்சுங்க.